அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அவருடைய மகிமையை கண்டோம் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நாங்க ஒவ்வொரு நாளும் காண கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர் இவர்கள் வந்தபோது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானத்தை மாத்திரம் பெற்றிருக்கிறவர்களாக கண்டு. முந்தின பகுதியில நம்ம பார்த்தோம், சீமோன்ற மாய வித்தைக்காரன் ஆஹ் ஜனங்களுக்குள்ள பிரசித்தி பெற்றிருந்தா. அவன் சொல்றதை ஜனங்கள் கேட்டு வந்தாங்க. அவனை பெரிய சக்தி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவனை மதிச்சாங்க, அவன் சொல்றதை கேட்டாங்க. அப்படிப்பட்ட சீமோன் இருக்கிற அந்த பட்டணத்துல, பிலிப்பு பட்டணத்துல, பிலிப்பு வந்து அந்த சமாரியா பட்டணத்துல வந்து பிரசங்கம் பண்றாரு. அதை கேட்ட அந்த சீ சீமோன் வந்து விசுவாசிக்கிறான், ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்றான். அதோ அதோட அங்க இருக்கிற அநேக ஜனங்கள் இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்றாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட அப்போஸ்தலர்கள் யோவானையும் பேதுருவையும் அங்க அனுப்பி வைக்கிறாங்க. சமாரி சமாரியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சமாரியாவுல உள்ள பட்டணத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க அவங்க வந்த போது, பேதுருவும் யோவானும் அங்க வந்த போது, இந்த சமாரியா பட்டணத்துல இருக்கிறவங்கள பரிசுத்த ஆவிய பெறல, ஆனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றிருந்தாங்க. இப்ப ஞானஸ்தானம் பெற்ற பிறகு பரிசுத்த ஆவிய அவங்க பெற்றுக்கொள்ளணும். அடுத்த ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ளாக கடந்து செல்லணும். அவங்க வந்து அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாம இருந்தாங்க. அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி, இந்த பேதுருவும் யோவானும் முதல்ல அவங்களுக்காக ஜெபம் பண்றாரு. எதுக்காக ஜெபம் பண்றாங்கன்னா, அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவிய பெற்றுக்கொள்ளணும்.
அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல ஆஹ் அப்போஸ்தலர்கள் இன்னும் நூத்தி இருபது பேர் மேல் வீட்டு அறையில கூடி ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட சம்பவத்தை நம்ம தியானிச்சோம். அது போல இவங்களும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்றாங்க. அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள், அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அவங்க மேல அப்போஸ்தலர்கள் கைகளை வைக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியினால எல்லாரும் நிரப்பப்பட்டாங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டாங்க. நம்மளும் கூட பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, இங்க நடக்கிறதெல்லாம் இந்த சீமோன் வந்து மாய வித்தைக்காரனா இருந்து இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்ற அந்த சீமோன் வந்து எல்லாத்தையும் பார்க்கறான். பார்த்த உடனே அவன் செயல்படுறான். என்ன செய்யறான்னா பணத்தை கொண்டு வர்றான். பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்று பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். நான் யார் மேல கை வைக்கிறேனோ அவங்களுக்கு பரிசுத்த ஆவிய கொடுக்கணும், அந்த அதிகாரம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பணத்தை கொடுத்து இந்த ஆவிக்குரிய அனுபவத்தை அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறான் ஒண்ணு. ரெண்டாவது வந்து எப்படி நம்ம முத பழைய வாழ்க்கையில ஆஹ் மாய வித்தை செய்தப்போ எல்லா ஜனங்கள் அவனை பார்த்து பிரமிச்சாங்க, ஜனங்கள் அவன் சொல்றதை கேட்டு வந்தாங்க, அவனை மதிச்சாங்க. அது மாதிரி தனக்கு வந்து திரும்பவும் பழையபடி அந்த ம மற்றவங்க எல்லாம் தன்னை உயர்வா நினைக்கணும், தனக்கு வரம் இருக்கணும், தேவனுடைய வரம் கிடைக்கணும் அப்படின்றது மட்டுமே அவனுக்கு நோக்கமா இருந்துச்சு. தேவனுடைய ஈவை குறிச்சு அவனுக்கு தெளிவு இல்லை. பணத்தை வச்சு வாங்கிடலாம் அப்படின்னு மாம்சீகமா செயல்படுகிறான். ஆவிக்குரிய அனுபவத்தை அவன் பெற்றுக்கொள்ளல. ஆஹ் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் போது பழைய வாழ்க்கை மாறி இருதயம் வந்து புதிதாகணும். மாம்ச சிந்தனைக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது.
ஏசாயா ஐம்பத்தஞ்சாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் சொல்லியிருக்கு, தாகம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டை வாரி வாருங்கள், பணம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள், நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வேத வசனம் சொல்லுது. ஆஹ் தண்ணீர்ன்றது ஜீவ தண்ணீர், பரிசுத்த ஆவிய குறிக்கும். அது நம்ம பணம் கொடுத்து வாங்க முடியாது, அது தேவனுடைய ஈவு, இலவசமா கொடுக்கிறார். யோவான் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல கூட, என்னிடத்துல கேட்டா நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன், அது ஒரு காலம் உங்களுக்கு தாகம் உண்டாகாது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றத அங்க வாசிக்கிறோம். ஆனா இவனுக்கு வந்து அந்த புரிந்து கொள்ளுதல் இல்ல, ஆவிக்குரிய அனுபவம் இல்லாததுனால பணத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த அதிகாரத்தை தான் பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாக நாசமாய் போக கடவது. பணத்தினால தேவனுடைய வரத்தை சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேல, அது வந்து அதனால நீ எதன் மேல நம்பிக்கை வச்சியோ அந்த பணத்தை ஒண்ணுமில்லாம போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியினால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. இருதயம் இருதயத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர்ல கூட ஆஹ் பழைய மனுஷனை களைந்து போட்டு உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி அப்படின்னு சொல்லியிருக்கு. உள்ளான மாற்றம் ஏற்படணும் கிறிஸ்து நமக்குள்ள வரும்போது. ஆனா இவனுடைய இருதயத்துல மாற்றம் இல்ல, தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்ல அவனுடைய இருதயம். அதனால இந்த விஷயத்தில் இந்த விஷயத்தில் அப்படின்றது தேவனுடைய வரத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. உனக்கு உன்னால அதுல பங்கே பங்கு பெற அதுல நீ பெற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய வரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகியால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம்.
இப்ப பேதுரு வந்து அவங்கிட்ட சொல்றாரு, உன்னுடைய துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பு, சரியான மனம் திரும்புதல் உனக்குள்ள வரணும். அதுக்கப்புறம் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு. ஒருவேளை உன் மேல உன்னுடைய இருதயத்தின் எண்ணம், இருதயத்தின் எண்ணம் என்ன? பணத்தை வச்சு வரத்தை வாங்கிடலாம், தேவனுடைய வரத்தை வாங்கிடலாம் அப்படின்னு நீ நினைச்ச அந்த எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சினாலும் பாவ கட்டினாலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன். நீ வந்து மாட்டிக்கிட்டு இருக்க கசப்பான பிச்சு பாவ கட்டினால உனக்கு வந்து விடுதலை இல்ல. இயேசு கிறிஸ்து தருகிற பாவ மன்னிப்ப ரட்சிப்ப நீ பெற்றுக்கொள்ளல, பாவ கட்டில கட்டப்பட்டு இருக்கிற, உள்ளான மாற்றம் இல்லாததுனால நீ வந்து கட்டப்பட்டு இருக்கிற. அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடி படிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்க சொன்ன காரியம் எதுவும் நடக்கக்கூடாது, எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமோன் வேண்டுதல் செய்கிறான். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். பேதுருவும் யோவானும் ஆஹ் தேவனுடைய வசனத்தை சாட்சியா அறிவித்த பிறகு இந்த சமாரியால அறிவிச்சாங்க. அந்த இடத்துல மாத்திரம் இல்ல, அநேக கிராமங்கள்ல, சமாரியருடைய அநேக கிராமங்கள்ல போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்து, அவர் தருகிற ரட்சிப்பை குறித்து பிரசங்கித்து திரும்பவுமா அவங்க எருசலேமுக்கு திரும்பி வந்துட்டாங்க. எருசலேம்ல தான் மொ இருந்து கிளம்பி போனாங்க. இப்ப மறுபடியும் எருசலேமுக்கு திரும்பி வந்துட்டாங்க. அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, ஆஹ் பேதுருவும் யோவானும் சமாரியா பட்டணத்துக்கு வந்த இருக்கிற பட்டணத்துக்கு வந்தாங்க. அங்கு அவங்க எல்லாம் விசுவாசிகள் எல்லாம் ஞானஸ்தானம் பெற்றிருந்தாங்க, பரிசுத்த ஆவிய பெறல. அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்க மேல கைகளை வைக்கும் போது அவங்க பரிசுத்த ஆவியை பெற்று கொண்டாங்க. இத பார்த்துக்கிட்டு இருந்த சீமோன்ற மாயவித்தைக்காரனா இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் தன்னுடைய பணத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர்கள்ட்ட கொடுத்து, பேதுரு யோவான்கிட்ட கொடுத்து, நான் யார் மேல கை வைக்கிறேனோ அவனுக்கு வந்து பரிசுத்த ஆவிய கொடுக்கறதுக்கு அதிகாரம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப தேவனுடைய வரத்தை பணத்தை வச்சு வாங்கலாம்னு நினைச்சதுனால உன் இருதயம் தேவனுக்கு முன்பா செம் செம்மையா இல்ல, அதனால இதுல உனக்கு பங்கும் கிடையாது பாகமும் கிடையாது. உன் கெட்ட குணத்தை விட்டு மனம் திரும்பு, தேவனை நோக்கி வேண்டிக்கொள், உன்னோட இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படும், நீ பாவ கட்டில அகப்பட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சீமோனுக்கு அவன் செய்த தவற உணர்த்தி காட்டுறாரு. உடனே சீமோன் வந்து இந்த நீங்க சொன்ன காரியெல்லாம் எனக்கு நேரிடக்கூடாது, எனக்காக வேண்டுதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றத தியானிச்சோம். ஆஹ் பேதுருவும் யோவானும் சமாரியால இருந்த அநேக கிராமங்கள்ல போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தாங்க. ஆண்டவர் வந்து ஆஹ் பா ஆஹ் திறவுகோலை உங்க பேதுரு கையில கொடுத்தாரு. உன் மேல சபையை கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால ச பேதுரு மூலம் சபையை கட்டும்படியா அநேக கிராமங்கள்ல போய் அவங்க சுவிசேஷம் அறிவித்ததை இங்க பாக்குறோம். மறுபடியும் அவங்க எருசலேமுக்கு திரும்பி வந்தாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சீமோனுடைய வாழ்க்கையில உள்ளான மாற்றம் இல்லை அப்படின்றத நாங்க பார்த்தோம். ஆண்டவரே, நாங்களும் கூட புதிதான் எங்க உள்ளத்துல புதிதான ஆவியை பெற்றவர்களாய் பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ள கிருபை செய்யுங்க. மாம்சத்தின்படி செயல்படாம ஆவியானவர் நடத்துகிறபடி செயல்பட எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து வழி நடத்துங்க. எங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். சுவிசேஷ பணியில எங்களுக்குரிய பங்கை நாங்கள் நிறைவேற்ற இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.